பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
Annamalai செயல்பாடு எப்படி இருக்கு உங்களுக்கு?
அவரை பார்த்து admk, dmk, கம்யூனிஸ்ட்காரங்கெல்லாம் கற்றுக்கணுங்க. இத்தனை வருஷமாக அவங்க பண்ணதெல்லாம் வேஸ்ட்டு. ஜனங்களுக்கு நல்லது பண்ணுறேன் நல்லது பண்ணுறேன்னு எதுவுமே அவங்க நல்லது பண்ணல. இவர் வந்து தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. மோடிஜி தான் வந்து இந்த நாட்டையே காப்பாற்றிட்டு இருக்காரு. அவங்களை பார்த்து இவங்க கொஞ்சமாவது கற்றுக்கிட்டாங்கன்னா இந்த நாடு நல்லா இருக்கும். ஆனால் Annamalai அண்ணா நல்லா பண்ணுறாருங்க.
என்ன மாதிரி விஷயங்கள் பண்றாரு?
என்ன மாதிரி விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, அனைவருக்கும் வீடு திட்டத்தின் கீழே இருந்து நிறைய பேர்த்துக்கு வீடு கொடுத்துருக்காங்க மோடிஜி மூலியமா. அப்புறம் 5 லட்ச ரூபா மருத்துவ காப்பீடு திட்டம் கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி எல்லாத்துக்கும் வீடு வீடாக தண்ணி வருது. நல்லா இப்போ நிறைய திட்டங்கள் இருக்குங்க. செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அதையெல்லாம் இப்போ Annamalai அண்ணா மட்டும் இங்கே ஜெயிச்சு வந்தாருன்னா அந்த திட்டம் மக்கள் மத்தியில் நல்லா போகும். ஒன்றும் இல்லைங்க, இந்த நலவாரியம்னு சொல்லி வருது. நலவாரியம் வந்து நம்ம இதில் வந்து ஃப்ரீயாக போட்டு தராங்க BJP யில். அதே dmk நலவாரியம்னு சொல்லி 400 ரூபா காசை வாங்கிட்டு போடுறாங்க. அப்போ இது BJP க்காரங்க பண்ணுறதுக்கும் இவங்க பண்ணுறதுக்கும் என்னதுங்க?
Annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒரு ரூபா கூட இந்த எலெக்ஷன் செலவழிக்காம ஜெயிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
உண்மைத்தானங்க சொல்லியிருக்காரு. அவங்களையும் சொல்ல சொல்லுங்க. அந்த மாதிரி கொலுசு கொடுத்துதாங்க வந்தாங்க கவுன்சிலரை. 1000 2000 கொடுத்துதாங்க, என்ன ஹாட் பாக்ஸ் கொடுத்து வந்தாங்க. Annamalai அண்ணன் சொன்னது தப்பு இல்லைங்களே. Annamalai அண்ணன் சொன்னது 100% உண்மைங்க. 100க்கு 100 உண்மை. நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்.
Annamalai செயல்பாடு எப்படி இருக்கு உங்களுக்கு?
அவரை பார்த்து admk, dmk, கம்யூனிஸ்ட்காரங்கெல்லாம் கற்றுக்கணுங்க. இத்தனை வருஷமாக அவங்க பண்ணதெல்லாம் வேஸ்ட்டு. ஜனங்களுக்கு நல்லது பண்ணுறேன் நல்லது பண்ணுறேன்னு எதுவுமே அவங்க நல்லது பண்ணல. இவர் வந்து தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. மோடிஜி தான் வந்து இந்த நாட்டையே காப்பாற்றிட்டு இருக்காரு. அவங்களை பார்த்து இவங்க கொஞ்சமாவது கற்றுக்கிட்டாங்கன்னா இந்த நாடு நல்லா இருக்கும். ஆனால் Annamalai அண்ணா நல்லா பண்ணுறாருங்க.
என்ன மாதிரி விஷயங்கள் பண்றாரு?
என்ன மாதிரி விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, அனைவருக்கும் வீடு திட்டத்தின் கீழே இருந்து நிறைய பேர்த்துக்கு வீடு கொடுத்துருக்காங்க மோடிஜி மூலியமா. அப்புறம் 5 லட்ச ரூபா மருத்துவ காப்பீடு திட்டம் கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி எல்லாத்துக்கும் வீடு வீடாக தண்ணி வருது. நல்லா இப்போ நிறைய திட்டங்கள் இருக்குங்க. செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அதையெல்லாம் இப்போ Annamalai அண்ணா மட்டும் இங்கே ஜெயிச்சு வந்தாருன்னா அந்த திட்டம் மக்கள் மத்தியில் நல்லா போகும். ஒன்றும் இல்லைங்க, இந்த நலவாரியம்னு சொல்லி வருது. நலவாரியம் வந்து நம்ம இதில் வந்து ஃப்ரீயாக போட்டு தராங்க BJP யில். அதே dmk நலவாரியம்னு சொல்லி 400 ரூபா காசை வாங்கிட்டு போடுறாங்க. அப்போ இது BJP க்காரங்க பண்ணுறதுக்கும் இவங்க பண்ணுறதுக்கும் என்னதுங்க?
Annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒரு ரூபா கூட இந்த எலெக்ஷன் செலவழிக்காம ஜெயிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
உண்மைத்தானங்க சொல்லியிருக்காரு. அவங்களையும் சொல்ல சொல்லுங்க. அந்த மாதிரி கொலுசு கொடுத்துதாங்க வந்தாங்க கவுன்சிலரை. 1000 2000 கொடுத்துதாங்க, என்ன ஹாட் பாக்ஸ் கொடுத்து வந்தாங்க. Annamalai அண்ணன் சொன்னது தப்பு இல்லைங்களே. Annamalai அண்ணன் சொன்னது 100% உண்மைங்க. 100க்கு 100 உண்மை. நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்.